இப்போ வர படம்லாம் வந்து ஏஜ்டாக பண்ணுறீங்க, அதுலேயும் ஹிட் ஆகிடுது எல்லாமே. இதான் ரகசியம் இருக்கா?
இவ்வளோ ஏஜில் பண்ணுறது எனக்கே போர் அடிச்சு. இப்போ நான் வந்து வேணான்னு முடிவு எடுக்கிறேன், எனக்கே போர் அடிக்குது. ஸோ சில சமயம் ரொம்ப நல்லா இருக்குது கதை, அதை நிர்பந்திக்குது. விஷயம் என்ன ஆகிடுதுன்னா, வர்ற எல்லாருமே உங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கான்ற வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. நானும் எதுக்கு அந்த கேட்டை ஓப்பனாக வச்சுருக்கேன்னா, சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து இப்போ மகாராஜா வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லைப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு இல்லை ஒரு 16 17 வயசு பொண்ணு எனக்கு பொண்ணாக நடிக்கிற மாதிரி நான் நடிக்க வேணாம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும்போது அதை வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் மேரி கிறிஸ்மஸ் பண்ணேன், அதில் ஒரு 30 வயசு ஆள் தான் நான் அதில். ஸோ அதனால ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, ஒரு ஆக்டராக நான் வந்து ஒரு லாக் பண்ணிக்காமல் இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்கிறதா நான் நினச்சிக்கிறேன் நான். அதனால் அந்த கேட்டை இன்னும் திறந்து வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
விஜய் சேதுபதி சார், 50 படத்தில் வெற்றி தோல்வி நிறைய பார்த்துருக்கீங்க. 100 கோடி, 200 கோடி, 1000 கோடி வரைக்கும் பார்த்துருக்கீங்க. அந்த சமயத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது அந்த வாரம்?
அண்ணே 200 கோடி 1000 கோடிலாம் பார்க்கவே இல்லைண்ணே நான்.
அதே மாதிரி தோல்வி படம் உங்கள் வசூல்
அண்ணே நீங்கள் வாட சொல்லிடுறீங்க நினச்சிக்கிறாங்கண்ணே, உண்மையாக அண்ணே எங்கள் பிரச்சனைலாம் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எவ்வளோ பேமெண்ட் பெண்டிங்கு, என்னெல்லாம் நடந்ததுன்னு அதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, சொன்னது போடாத செக்கு, கேட்காத காசுலாம் கணக்கு கேட்டிங்கன்னா நிஜமாக ஆச்சரியமாக இருக்கும்.
இல்லை, இது வசூல்
என்னதான் இருந்தாலும் படம் எடுக்க வராங்கல்ல, நம்புகிறாங்கல்ல, அதை மதிக்கிறேன். வருத்தமாக இருந்தாலும் ஒரு படம் எடுக்க வராங்கன்ற நம்பிக்கையில் தான் அது பண்ணுறோம். அவ்வளோ. நீங்கள் என்ன கேட்டீங்க?
வெற்றி தோல்வி அந்த மனநிலை எப்படி இருக்குது? வெற்றி வரும்போது அந்த வாரம் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை, அந்த வாரம் மனநிலை எப்படி இருக்குது?
ஏதாவது நீங்கள் காரணத்தை அனலைஸ் பண்ணி முடிச்சிடலாம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ சில சமயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிடும், வேறு காரணம் வேறு. ஒருத்தரால் படம் உருவாச்சுன்னா ஒருத்தர் தவறுது. ஒரு படம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க, தன் சூழல் தேவைப்படுது. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிறோம், அவ்வளோதான் இருக்க வழியாக மற்றபடி இல்லை. சரியாக இருந்தாலும் ஏன் இது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதும், சரியில் இருந்த தவறு. இப்போ 96 வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து பிரேம் சார் நான் ஃபோன் பண்ணேன், எல்லோரும் என்னை பாராட்டினாங்க. ஆனால் 11 மணி இருக்கு நான் பேசினேன். சார் நான் எங்கெல்லாம் கேரக்டர் விட்டு வெளியே போனால் நீங்கள் நினைக்கிறீங்க சார்? அவரும் ஒரு 5 இடம் சொன்னார். அது தெரிஞ்சுக்கிறது தான். அது ஒன்றும் வெற்றி அடைஞ்ச உடனே அது எல்லாம் சரி அப்படின்னு நான் நம்புறதில்லை. ஜென்ரலாக அது நல்லதும் இல்லை. வெற்றியும் தோல்வியும் காரணத்தை ஆராய்ந்து பார்ப்பது சிறப்பதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சார், புதுப்பேட்டையில் தொடங்கி மகாராஜா 50 படங்கள் முடிச்சிட்டிங்க. தயாரிப்பாளர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே பண்ணிட்டீங்க.
நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணல சார்,
இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலை வழங்கின.
நான் ப்ரொடியூஸ் பண்ண தயாரிப்பாளர்.
சரி, ஓகே. இப்போ டைரக்டர் விஜய் சேதுபதியை எப்போ பார்க்க போகிறோம்?
நிஜமாக ரொம்ப ஆசை இருக்குது, உண்மையாக மாற்றுக்கிறதுல ஆசை இருக்குது.
இன்னும் கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா அது சாதாரணமான வேலை இல்லை. இது ஒரு நாள் புரியும் போது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப ஆசை இருக்குது எனக்கும் வந்து கதை சொல்ல தெரியணும், அதை அந்த நாள் அந்த ஃப்ரேமுக்குள்ளே கதை சொல்ல தெரியணும், அந்த அறிவு வரணும். சேகரிக்கிறேன், புரியும் போது நான் வந்துடுவேன். அறிவு என்பது ஒரு கர்ப்பத்தை போன்றது, என்னைக்கா ஒரு நாள் டெலிவரி ஆகிடும், அது கம்ப்ளீட் ஆச்சு நான் நினைக்கிறேன்.
சார் சார் ஹலோ சார், இந்த 50 படத்தில் இந்த ஓடிடியில் பண்ணியிருக்கீங்கள நடுப்புற, அதுவும் சேர்ந்துருக்கா அதில்?
ஐயா இந்த ஒரு எனக்கு எது ஓடிடியில் வந்ததுன்னு தெரியலையே. ஆ ஆ அனுப்பலாமா தெரியலையே.
ராஜு அனபில்ல அந்த 50ல் வந்து
கணக்கு இல்லை, கணக்கு எதுலாம் சேர்த்து போட்டாங்கன்னு தெரியல.
இல்லை, படங்களுக்கு மட்டும் 50ஆ இல்லை ஓடிடி?
அதானே இல்லை, நான் கெஸ்ட் ரோல்லாம் எடுக்கலை, என்னென்ன கணக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலண்ணே.
ஆ.
அனபல் செப்பு ஆனால் சேர்ந்துருக்குன்னு தான் நினைக்கிறேன், தெரியல. பட் ஆனால் கணக்கு ஆளுங்க போடும்போது அது சேர்ந்தா இருக்கா? ஆமாம், சில கெஸ்ட் ரோல்லாம் சேர்க்கல நாங்கள். ஓகே, இந்த ஒரு நிமிஷம் சார். நிறைவு அடையலை சார். நிறைவு அடைஞ்சிட்டா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் சார். அது ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்ல சார். இன்னமும் ஒரு ஒரு முறையும் கேமராமேன் நிற்கும்போது நிறைய கேள்வி நமக்கே இருக்குது சார். அது சில சமயம் படம் நடித்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம டிஜிட்டல் இருக்கிறதுனால சார், ஃபிலிம் இல்லை சார். அதனால் வந்து சில சமயம் வேறு ஆங்கிள் அப்ரோச் பண்ணலாம், கேட்கலாம் முடியுது. ஒரு பர்ஸ்பெக்டில் ஒரு சீன் அப்ரோச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு வேறு ஒரு ஆங்கிள் தோணுது, அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு தோணுது, போஸ்ட்டில் வச்சுக்கலாம். மேரி கிறிஸ்மஸ் எனக்கு அந்த மாதிரி நிறைய அனுபவம் இருந்தது. நான் ஸ்ரீராம் சாரோட நடிக்கும்போது ஒரு 4-5 சீனுக்கு ஒரு 2-3 வேரியேஷன்ஸில் நடித்தோம் நாங்கள். ஸ்ரீராம் சார் எப்படின்னா அவர் ரொம்ப ஓப்பனாக இருப்பார். அதனால் விஜய் எனக்கு நீங்கள் பண்ணிவிடுங்க, இது நல்லாயிருக்கு, அதையும் பண்ணிவிடுங்க, நல்லாயிருக்கு, நான் எடிட்டிங்கில் டிசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் அவர். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இதெல்லாம் கிடைக்கும். ஸோ எவ்வளோ கலை என்பது அதான், எவ்வளோ தேடினாலும் எவ்வளோ தோணினாலும் அது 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 அமிர்தம், அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், அது வந்து குறையாது. அது ஸோ அதனால் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் சார் ரொம்ப அழகு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தன்னிறைவு அடைதல் இல்லைன்னு நினைக்கிறேன் ஆர்ட் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் உங்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணும், இல்லை என்கரேஜ் பண்ணும், இல்லை அதை வாழ்கிறத சுவையை வந்து ரசிக்க வைக்கும் நான் நினைக்கிறேன்.
Vijay Sethupathi sir, நீங்கள் நடித்த 50 படத்தில் தனிப்பட்ட முறையில் பிடிச்சிங்கன்னா கடைசி விவசாயி, எனக்கு ஆண்டவன் கட்டளை, சூப்பர் டீலக்ஸ், அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரசித்து பண்ண படம் என்ன படம்? ரொம்ப கஷ்டப்பட்டு மன ரீதியாக உடல் ரீதியாக பண்ண படம் என்ன படம்?
நீங்கள் சொன்ன கடைசி விவசாயம் இருக்குல்ல சார், ரொம்ப கஷ்டம் சார். அது ஸ்பிரிச்சுவல் வந்து உணர்றது இல்லையா சார், அதுக்கு பெரும் காலம் எடுக்கும். அது ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதை தொடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் நான் நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அப்படியே ஏற்றுக்கிற ஒரு தன்மை வரணும். அது எனக்கு இன்னும் வாழ்க்கையில் வரல. ஆனால் அது பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது அது ஃபேக்காக பண்ணிடக்கூடாது ரொம்ப மெனக்கெட்டேன். ஓரளவு நான் தொட்டான்னு நினைக்கிறேன். அது பண்ணும்போது எனக்கு எப்படின்னா, அங்கே மக்கள் வந்து என்னை நம்பினாங்க.
நான் விபூதி இங்கே வச்சுருந்தேன். அந்த சுருக்கு பையிலேருந்து அடிச்சுன்னா கையில் விபூதி வந்துடும். உள்ளே கை விட்டு இப்படி அடித்தாலே வந்துடும். வரிசையில் நின்று என்ன வர வேணும்னு கேட்பேன். மழை பெய்யணும், மழை பெய்யும், காடு நல்லா இருக்கும் போங்க. அடுத்து என் புள்ள நல்லா படிக்கும், புள்ள நல்லா படிக்கும் போ அப்படின்னு எல்லாம் விபூதி பூசிருக்கேன் நான். அது நான் வந்து மனசார தான் நான் அதை செஞ்சேன். நான் அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரசித்தேன். நான் எழுதுனதை மணிகண்டன் கேட்டேன், எப்படி தலைவா இதை எழுதுனீங்க அப்படின்னு. ஸோ அது ரொம்ப கஷ்டமானது. சூப்பர் டீலக்ஸும் சாதாரணமான விஷயம் இல்லை. அது ரொம்ப, அது குமாரராஜான்னு ஒரு அந்த ஒரு மாபெரும் அந்த டைரக்டர் இல்லாட்டி அந்த மாதிரி கதையை வேறு யாரையும் நம்பி நான் போயிருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த படம் நான் என்ன நம்பி போகவே இல்லை. பாலகுமார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய படம் இருக்குது. அது சில சமயம் உங்களுக்கு படமாக தெரியாது. சில சீனில் போய் நிற்கும்போது எம்டி ஆகிடும். ஒரு இடம் இறைவி பண்ணும்போது கார்த்திட்டு நான் கேட்டிருக்கேன். ஒரு சீன் பாபி அடித்து கொள்கிற சீன் ஒன்று இருக்கும். அன்றைக்கி எனக்கு வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் நடிக்க வரல, அன்றைக்கி நடிக்க வரல. நான் சொன்னேன், தலைவா நடிக்க என்னன்னு தெரியல தலைவா, வரல தலைவா, மைண்டில் ஒன்றுமே இல்லை தலைவா, வீட்டில் சண்டை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை தலைவா, கடன் தொல்லை இல்லை, ஆனால் ஏன் தெரியல தலைவா, மைண்டு ரொம்ப எம்டியாக இருக்குது, நீங்கள் ஒரு நாள் மட்டும் என்னை பொறுத்துக்கிட்டு எதாவது காப்பாற்றுங்கன்னு. அன்றைக்கி வேறு சீன் எடுத்தார். அந்த சீன் எல்லாம் நடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு படம்னு இல்லை, ஒரு கேரக்டர்னு இல்லை, சில சமயம் ரொம்ப சாதாரணமான விஷயம். கூத்துப்பட்டில் முதல்ல போகும்போது நீங்கள் நடிகரான்னு உங்களை அப்சர்வ் பண்ணுறது செக் பண்ண பண்ணுவாங்கன்னா, எஞ்சி போய் அந்த சுவிட்சு போடுங்கன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக சுவிட்சு போட்டு போயிடுவோம்ல, 10 பேர் முன்னாடி உட்காந்துக்கும்போது எஞ்சி போய் சுவிட்சு போடும்போது ரொம்ப கான்சியஸ் ஆகிடும். அதுவே நடிப்பு தான் சொல்லப்படுது. ஸோ நடிப்புங்கிறது மிக அற்புதமான காட்சியோ கஷ்டமான காட்சியோ அழுது நடிக்கிறோம்ல, எல்லாமே அதுக்குள்ளே பொருந்தும். அந்த நிலையில் உட்காரதான் பொருந்தும். ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க முடியல. இப்போ இந்த படத்துலேயே சில காட்சிகள்லாம் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நீங்கள் கல் தூக்கி போடுறது பார்த்தீங்களா, ஒரு கடைசியில் ஒன்று பார்த்தீங்களா, அதில் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ், அதில் அவ்வளோ கணக்கு இருக்குது. நீங்கள் கதை பார்த்துட்டு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அத்தனையும் சேர்ந்து வந்துடணும். நான் அதை தொட்டுறணும் உங்களுக்கு. நான் அதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல நான் உங்களை நான் என்னமா முதல்ல ஏமாற்றிக்கிறேன்னு அர்த்தம். ஸோ அதனால் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை.
விஜயண்ணா, விஜயண்ணா, இங்கே இங்கே. ஹாய்ண்ணா.
ஒரு யார் நாகராஜா? ஆ ஓகே. ஏண்டா இவ்வளோ ட்ரெய்லர் போட்டு இவ்வளோ பேசுகிறேன் தம்பி? நான் முன்னாடியே பண்ணிகிட்டு இருந்தேன்டா. 2013 14 15லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போது எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் பயம் வந்துருச்சு, ரொம்ப தூரத்து வராங்க, யாருக்காவது அடிபட்டுரும் பயம் வந்துச்சு. அதனால் ஒரு ஸ்டேஜில் நிப்பாட்டிட்டேன் நான். எல்லோரும் வேறு வேறு ஊர்லேருந்து வராங்களா, வேனில் வராங்க, இருக்கா மற்றவங்க யாருக்கும் அக்கறை இல்லை அப்படி சொல்லி தயவு செஞ்சு அப்படி எடுத்துக்காதீங்க. என்னுடைய சொந்த பயம் அது. அதனால தான் ஆடியோ லான்ச்சுங்க யாரையும் கூப்பிட்றதில்ல, அங்கேருந்து பாருங்கள் போதுமானதான் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு காரணம். அப்புறம் எல்லோரும் பண்ணுறதுனால பண்ணணுமான்னு தெரியல. நான் ஒவ்வொரு ஷூட்டுக்கும் எங்கேயாவது வருவேன் இல்லையா, அந்த ஊர் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்துருங்க, நான் அங்கேயே ஃபோட்டோ எடுத்து அங்கேயே மீட் பண்ணிக்கிறேன் எல்லாரையும். கம்ஃபர்டபுளாக நீங்கள் அது வரைக்கும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் எனக்கும் வர என்னோடய ஃபேன்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. நீ கேட்குற அதையே எனக்கும் என் ஃபேன்ஸ் கேட்குறாங்க, எதுக்கு எங்களை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு மற்றவங்கள மாதிரி. நான் மீட் பண்ணுறேன், அங்கே வரும்போது மீட் பண்ணிக்கிறேன், இதுக்கும் தனியாக அப்படி ஒன்று பண்ணணுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. அதனால் பண்ணுறதில்ல, வேறு எந்த ரீசனும் இல்லை.
ஹாய்ண்ணா விஜயண்ணா, இங்கே ஒரே ஒரு கொஸ்டின்.
இவர் ரெண்டும் பண்ணார்.
விஜயண்ணா, விஜயண்ணா, அனுராக் சார்.
ஆக்சுவலாக இவர் தான் சார் எல்லாம் மிரட்டினாப்ல பாருங்கள், மிரட்டினா அனுராக் சார்
ஆனால் அனுராக் சார் அவர் எப்படிப்பட்ட டேரக்டர்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் கூட வேலை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. இப்போ அவர் எப்படிப்பட்ட ஆக்டருங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
சூப்பரான ஆக்டருங்க.
அவர் கூட நீங்கள் கதை பண்ணணும்னு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா அண்ணா அவர் டைரக்ஷனில்?
நானே கேட்டேன். நான் மும்பையில் ஒரு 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 ஃபங்க்ஷன் இப்போ பார்ட்டியில் ஒன்று மீட் பண்ணோம். அப்போ அவர் படம் கென்னடின்னு ஒரு படம் இருக்குது, பார்க்க வரியான்னு எனக்கு கேட்டார். என்னை முத முதல்ல ஹிந்தி படத்துக்கு அப்ரோச் பண்ணது அவர் தான், 2016 வாசன் பாலன் ஒரு டேரக்டரோடதுக்காக. அப்போது படம் காமிச்சார். நானும் ஒரு இன்னொரு ப்ரெஸ்ஸில் அவருக்கு ஒரு நண்பர் இருந்திருக்காரு, ரிப்போர்ட்டர், அவரும் நானும் தான் படம் பார்த்தோம். முடிச்சுட்டு 3 பேரும் பேசிட்டு இருந்தோம். அப்போ நான் எனக்கு அந்த படத்தை பற்றின ஒப்பீனியன் சொன்னேன். அது அவருக்கு பிடிச்சிருந்தது. அந்த படத்தில் வந்து கான்ஸில் ஸ்க்ரீன் பண்ணும்போது எனக்கும் thanks card போட்டிருந்தார். இந்த படத்துக்கு நான் அப்ரோச் பண்ண உடனே வந்து எனக்காக பண்ணி கொடுத்தாரு. கதை கேட்கும்போது ஓகே சொல்லிட்டார் இல்லையா, எனக்காக வந்து பண்ணி கொடுத்தாரு. நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சீனில் வந்து அவருக்கு ஷோல்டர் வந்து அடிபட்டு ஒரு மாதிரி அவ்வளோ பெருசாக நகர்த்த முடியல. அப்போது நாங்களாம் வருத்தப்படும் போது அவர் சொன்னார், நல்லவேளை எனக்கு ஷோல்டர் இதுவாகி வலி ஆயிடுச்சு, அதனால் இந்த கை யூஸ் பண்ண முடியல, அது ஷார்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குனாரு. அவருடைய ஒரு டைரக்டராக இருந்தபோது மித்தில கொஞ்சம் பயந்தான், கம்யூனிகேஷன் கேப் இருந்தது. எனக்கு ஓரளவு ஹிந்தி தெரிஞ்சனால பேசி நான் அந்த கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு டைரக்டராக இருந்தாலும் அவரும் பெரிய டைரக்டர், அவர் எக்ஸலண்ட்டான டைரக்டர். அவருக்கு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு நாள் கொஞ்சம் ஒரு நாள் தங்கியிருப்பேடா, அவன் ஒரு நாள் தங்கியிருப்பான். பட் ஆனால் ஒர்க் பண்ணும்போது அவர் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்ததுனால இவன் நினச்சதை சொல்ல முடிஞ்சது. அவருடைய டெடிக்கேஷனும் ஒர்க் பண்ணதும் கடைசியில் நாங்கள் நினச்சிட்டோம் நல்லதாக போச்சு. I think Mamata சொன்னாங்க நினைக்கிறேன், மம்தா வீரமையும் சொன்னாங்க. இந்த படத்தை வந்து எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சரி, அனுராக் சாப்லேருந்து எல்லாருமே சரி, இந்த படத்துக்கு அமைஞ்ச ஒரு வரம் தான் அது. சில இந்த கொடுத்துறேன்டா, இல்லை நான் பேசலை இல்லை. ஸோ இந்த படத்தில் நம்ம என்ன தான் தேடினாலும் சில சமயம் அமையிறது இருக்குல்ல, அது அமைஞ்சது. அது முழுக்க முழுக்க இவனுக்கே போய் சேருது தான், இவனுக்கு கிடைச்ச பாக்கியமாக தான் அதை நான் பார்க்குறேன். இந்த இயக்குனர் பேசுவார் இப்போ. இந்த ஒரு நிமிஷம் சார், என் மைக்கை கொடுங்க சார். அர்ஜென்ட்.
அண்ணே ஒரு பாயிண்ட் சொல்ல என்ன? இல்லை, அனுராக் சார் வந்து ஒரு சீனில் படியில் விழணும். அவர் பாடி வந்து ரொம்ப ஃபேட்டாக இருக்கும். நமக்கு அது ரொம்ப, சார் நீங்கள் லைட்டாக விழுற மாதிரி பண்ணிக்கோங்க, டூப் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு அது தெரியல. ரொம்ப பிடிச்ச மனுஷன்றனால ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே குழந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தேன். கேமரா சரி சும்மா படுங்க சார், சும்மா ஒரு கியூ மட்டும் கொடுங்க அப்படின்னா டப்புன்னு ஊந்து புரண்டிட்டார். அது கேமரா தெரியாம நான் பாட்டு உள்ளே போயிட்டேன். அவர் பிடிச்சி திட்டிட்டார், அறிவு நீ டைரக்டர் அது என்னது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அப்புறம் கூப்பிட்டு வச்சு ஒரு பாடம் எடுத்தார். இப்படி இருக்கணும், நீ பயப்படக்கூடாது, யார் என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த அதுக்கடுத்து ஒரு லென்த்தாக உருண்டிட்டு வந்தோம். காய் அண்ணா சொன்ன மாதிரி கை உடஞ்சி போச்சு. கொஞ்சம் தூரம் மட்டும் வாங்க சார், மீதி நடந்து வந்துடலான்னா அது இல்லை, நீ உனக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு உருண்டிட்டே வந்துட்டுருக்காரு. ஐ மீன் தவந்து வந்துட்டே இருந்தார். அது ஒரு இதுவாக இருந்தது. நம்ம பெருசாக பார்த்த ஒரு ஆள் வந்து என்னடா இப்படி இது பண்ணுறாரா அப்படின்னு ஒரு அது அந்த அந்த எமோஷனை எப்படி எனக்கு சொல்ல தெரியல. ஏதாவது ஒரு விஷயம்னா தப்பானா அண்ணா என்ன அப்படின்னு சொல்லி அண்ணன்கிட்ட வச்சுருப்பேன். அண்ணன் இல்லாத சீனில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர் ஒரு நிறைய இடங்கள் வந்து கூட வந்து உதவி பண்ணிகிட்டே இருந்தார் அண்ணன். ரொம்ப நன்றி.
Vijay Sethupathi, Vijay Sethupathi, ரெண்டு கொஸ்டின் உங்கள்கிட்ட.
இல்லைண்ணே.
ஆ சொல்ல.
ஆக்சுவலி ஃபாரினில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் சொந்த மண்ணோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் அதர் லாங்குவேஜில் போய் நிறைய மூவிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நீங்கள் தமிழ் சினிமாவோட அருமையை அங்கேருந்து பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் ஹைலைட்டாக தெரிஞ்சுது, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சார் தமிழ் சினிமாவில் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம்ல?
இல்லை, முதல்ல எனக்கு இன்னமும் அந்த அளவுக்கு சென்ஸ் வரல. ஏன் சொல்கிறேன்னா, இன்னமும் அந்த மொழியும் கலாச்சாரம் முழுசாக புரியல. இன்னும் நாங்கள் கன்வின்சிங்காக நடிக்கிறான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் என்னை ஏற்றுக்கிறாங்க. அவங்க மக்கள் செல்வன் சொல்லும்போது நல்லா இருக்கு கேட்குறதுக்கு. நம்ம ஆளுங்கள் புரிந்து தமிழ் பேசுகிறோம், நமக்கெல்லாம் புரியும் போது என் மொழி தெரியாதவங்க கூட என்னை அப்படி சொல்லி அட்ரஸ் பண்ணும்போது கேட்குறது நல்லாயிருக்கு. பட் எனக்கு என்னென்னா, இன்னும் நான் அதை பண்ணுறதே கன்வின்சிங்காக பண்ணல. அது ஒரு நாள் பண்ணதுக்கப்புறம் தெரியும். மற்றபடி எல்லா இது உலகத்தில் எங்கே போனாலும் ஒன்று தான். கதை சொல்லப்படுது, கதாபாத்திரம் வழியாக சொல்லப்படுது. அது அந்த இடத்துல அந்த மண்ணில் வாழ்கிற மக்களுடைய உணர்வுகளை பதிவு பண்ணுது. It's documentation நான் நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு எந்த ஒன்றும் தெரியல. இன்னமும் சொல்கிறது இல்லவா, எனக்கு எப்பயாரோட அந்த மக்கள் செல்வன் வந்து எடுத்துடணும்னு ஆசைப்படுறேன். அதுவே பட்டம் வேணும்னா தோணிட்டே இருக்குது. அறிவு அதான், அறிவு வந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. அறிவு இருக்கணும், அது பொறுப்பு இல்லை. எவ்வளோ பேருக்காக சேர்ந்து சிந்திக்கிற ஒரு வேலை இல்லையா? அவ்வளோ அசால்ட்டாக நான் எடுத்துக்க மாட்டேன். அதனால் எனக்கு அறிவு வந்துச்சுன்னா நான் ஓப்பனாக சொல்கிறது எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனக்கு அதை பற்றின சென்ஸ் இருக்கணும். ஆமாம், இவ்வளோ பேருக்கு பதிலாக நம்ம முடிவு எடுக்கிறோம், அவங்க வாழ்க்கை செஞ்சு தீர்மானிக்கிறோமோ, ஏதோ ஒன்று பொறுப்பு இருக்குன்னா அதுக்கான சிந்தனையும் அறிவும் அரசியலும் தெரிஞ்சால் மட்டும்தான் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு யார் மேலேயும் எனக்கு எந்த ஒரு